Baakiyalakshmi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பாக்கியா வந்து ஜெனி கண்டிப்பாக இந்த மாதிரி பண்ணியிருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ நம்ம ஈஸ்வரி வராங்க. உன்னால தான் பாக்கியா, உன்னால மட்டும்தான் என்னுடைய பேர பசங்களோட வாழ்க்கை இந்த நிலைமையில இருக்கு, இதுக்கு காரணம் நீ தான். நான் அப்போவே சொன்னேன் ஜெனியோட ஃபேமிலி வந்து சரியில்லை, அவங்களுடைய கல்யாணம் இவங்க கூட வேண்டான்னு சொல்லிட்டு சொன்னேன். இல்லை, அவங்க ரெண்டு பேரும் உயிருக்கு உயிராக காதலிக்கிறாங்க, அதனால கல்யாணம் பண்ணி வச்சா அவங்களோட லைஃப் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு நீ தான் எல்லாரையும் எதிர்த்து இந்த கல்யாண பேச்சவே ஆரம்பிச்சு வச்ச, கல்யாணமும் முடிஞ்சது. இப்போ பத்தியா, கண்டிப்பாக செழியன் தப்பு பண்ணான் தான், நான் இல்லைன்னெல்லாம் சொல்லலை, செழியன் பண்ணது ரொம்ப பெரிய தப்பு. ஆனால் அவன் வந்து மனசு மாறி வந்து மன்னிப்பு கேட்குறானா, மன்னிக்கணும்ல, அதை விட்டுட்டு டைவர்ஸ் கொடுத்தா என்ன அர்த்தம்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா பாக்கியா கிட்ட பேசிட்டு இருக்காங்க. அத்தை ஆயிரம் தான் இருந்தாலும் செழியன் பண்ணது தப்பு தானே, நான் இல்லைன்னு சொல்லி செழியன் பண்ணது தப்பு தான், குடும்பமா இந்த விஷயத்த பேசி தீர்த்து இருக்கணும், அதை விட்டுட்டு தேவையில்லாத விஷயத்துல வந்து அவ இப்படி பண்ணது ரொம்பவே தப்பு, அதை எப்பவுமே நான் மன்னிக்கவே மாட்டேன், அவளை நான் கண்டிப்பா மன்னிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே கோவமா வந்து பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க நம்ம பாக்கியா. இனி பாக்கியா என்ன செய்ய போறாங்கன்றத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.